தேன்பழச் சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள் நீ, வான்படித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். நம்மளை ஆண்டுகிறாரு சுவாமி. அப்படி எப்படி நம்ம விவசாயிகிட்ட வந்து கேட்குறோமோ அந்த தண்ணி வந்துதான்னு சொல்லி, அது போல ஒவ்வொரு அந்த திருமுறை கருத்தும் பல கருத்தை நமக்கு வந்து பதிவு செய்யுது. இந்த திருமுறை கருத்தெல்லாம் பரவும் போது என்ன ஆகுது? நல்ல பண்புலாம் வரும், பொறுமை வளருது, தனி மனித ஒழுக்கம் வருது, அன்பு வருது. அந்த அன்பும் கூட ஒட்டிக்கணும் அது அது பாட்டு அது பாட்டு பொறுமையும் தனி மனித ஒழுக்கமும் தானா வந்து அமையுது. தேவையில்லாத பரிகாசம் பண்றதெல்லாம் போகுது. துண்டக்கான துணையை காணு, கோபம் இல்லை, பரிகாசம் பண்ணுவது. பாருங்க, ஒரு சில கேலி கிண்டல் பண்ணுவாங்க, எது அதெல்லாம் போச்சே. இப்போ சிவனடியாருக்கு எப்ப பெருமை வருதுன்னா மேலும் மேலும் பாராட்டப்படணும். நம்ம பாருங்க, குழந்தைங்களை என்ன அழகா அந்த குழந்தைக்கு அந்த அந்த ஒரு ஞானம் வருதுன்னா எப்படி வருது? திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ண திறமொருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர்பறித்திட்டு உண்ணாராகில் அருநோயில் கட திரு வெந்நீரு அணியாராகில். திரு வெந்நீர் அணியணும். ஐந்து விதமான செயல்பாட்டை செய்ய சொல்றார் நாவுக்கரசர். ஐந்து எழுத்த சொல்லணும், பெருமானின் பெருமையும் அடியார் பெருமையும் பேசணும், முன்னவரானின் திருக்கோயிலுக்கு திருமுறை பாடலை பாடி வலம் வர வேண்டும், பூத்தொண்டு செய்ய வேண்டும். இப்படி எல்லாம் உண்பதன் முன், அது பாருங்க, உண்பதன் முன் அடாடாடா, எத்தனை எத்தனை வேட்டவி உண்ணும் விரிச்சடை நந்திக்கு காட்டவும் நாம் இனம் காலையும் மாலையும் ஊட்டுவவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டுவவி காட்டுதும் பாடவியாமே. அந்த திருமுறை பாட்டு சுவாமிக்கு வந்து அவ்வளவு குளிர்ச்சியா இருக்குமா. அதே நேரத்தில் அந்த பொறுமையை கடைபிடிக்கணும். சிவன் எனும் நாமம் தனக்கே உரிய செம்மேனி அம்மா அவன் என்னை ஆட்கொண்டு அளித்திடுமாகில் அவன் தனையான் பவன் எனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னால் அழைத்தார் இவன் என்னை பன்னால் அழைப்பு ஒழியான் என்று எதிர்படுவேன். பல நாள் அழைக்க வேண்டும், அவசரப்பட்டு ஆகாது. ஒரு படிப்பறிவே இல்லாத விவசாயிகளும் ஒரு 5 சென்டிமீட்டருக்கு ஒரு நடவு, ரெண்டு நாத்து ரெண்டு நாத்து நட்டுன்னு போறாங்க. ஒரு மல்லிகை ரோஜா வாய்ந்தா 5 அடிக்கு ஒரு செடி.
ஒரு தேங்காயோ மாங்காயோ செடி நட்டா 25 அடி, 5 சென்டிமீட்டரு, 5 அடி, 25 அடி. அந்த ஆளே சிந்திக்கிறாப்புல எத்த எப்படி செய்யணும்னு சொல்லி எல்லாம் புரியுது நமக்கும். ஆனா அந்த தவக்குறை வந்து அந்த 6 கோடி மாயாசக்திகள் அது போக கிட்டும் போது வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய், ஆழாமல் காப்பானை எத்தாதே சூழ்கின்றாய், கேடு உனக்கு சொல்லுகின்றேன் பல்காலம் வீழ்கின்றாய், நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே. எத்தனை அழகா சொல்றார் பாரு. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய். கடலாயத்துக்கு உள்ள போறியா மாணிக்கவாசகர். வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய், ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய், கேடு உனக்கு சொல்லுகின்றேன் பல்காலம் வீழ்கின்றாய், நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே என்று சொல்லுவார். அப்படி நம்முடைய அந்த திருமுறையில் உள்ள கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி நம்மால் முடிஞ்ச அளவுக்கு வெல்லும் அளவு விடுமின் வெகுளியை எவ்வளவு முடியுமா இந்த பிறப்புல நம்ம வந்து எந்த அளவுக்கு திருமுறையை பாட முடியும், திருமுறையை புரிஞ்சுக்க முடியும், முயற்சி இருந்தால் தானே ஆகும். ஆர்வம் உடையவர் காண்பர் அறம் தன்னை, ஈரம் உடையவர் காண்பர் இணையடி. ஐயா மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்ம மனத்துக்கு வந்து பேசுறதுனாலதான் அந்த குறிப்பெடுத்து குறிப்பெடுத்து பேச முடியுது. பெரிய படிப்புலாம் ஒன்றும் இல்லை, 10ஆம் வகுப்பு தான். சுவாமியுடைய திருவருள் நம்மால முடிஞ்சது ஏதோ. அதாவது நல்ல செயல்பாடுகள்லாம் பரவணும். ஏன்னா மங்களங்களால் பாடம் நடத்தின ஊர் நம்ம ஊர் பொதட்டூர்பேட்டை சாதாரணம் இல்லை. ஆரம்ப வகுப்பு, அவ்வை வகுப்பு, சிற்றிலக்கிய வகுப்பு, பேரிலக்கிய வகுப்பு, பல ஆசிரியர்களை உருவாக்கிய ஊர் நம்ம ஊர் தலைமை. இதெல்லாம் வந்து நம்ம பெருமையா பேசி பேசி நலம் பல பெறுவோம். இமையோர் நாயகனே இறைவா என் இடத்துணையே, கமையார் கருணையினாய் கருமா முகில் போல் விடற்றாய், உமையோர் பொருடையாய் உருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. சிவம் திட்டம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, இதுவரையிலே ஒரு பெரிய சுற்று அப்படியே சுத்திக்கிட்டு வந்தாரு.
சுற்றிய சுற்றலின் தொடர்வறுப்பான் தொல்புகை என்ன மாதிரி ஒரு சுற்று.
அப்படி வந்தாரு, சொன்னாரு. இருந்தாலும் நல்ல செய்தி தானே, எவ்வளவு நேரம் பேசினாங்க என்ன என்பதில்லை, நல்ல செய்தி. இந்த விவசாயத்தை பற்றி இடையில இடையில பேசுகிறாரு. மருத்துவ பற்றி, மருத்துவ குணங்களை பற்றி, மருத்துவ அந்த பொருள்களை பற்றி பேசுகிறாரு. இடையில அப்படி நாயன்மார்களுடைய வரலாறுக்கு வராரு. அப்படி பெரிய பல செய்திகள் சஞ்சீவி அவர்கள் சொன்னார். ஆகவே இந்த நல்ல நாள், திருநாவுக்கரசு சுவாமிகள் முக்தி பெற்ற நாள், சதய நட்சத்திரம், சித்திரை மாதத்தில் அது அமைந்திருக்கிறது. அதில் நம்முடைய அப்பூதியடிகளாருடைய அந்த துண்டு இன்னைக்கு கூட அந்த தண்ணீர் பந்தல் இருக்குது அங்க. ஆனா அவர் வச்ச முறையில இருக்காது, ஒரு குழா இருக்குது. அந்த இடத்துல ஒரு பானையோ பண்டமோ வச்சு வழிபோக்கர்கள் இன்னைக்கும் குடிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு சிறிய கோயில் கட்டி அப்பூதி அடிகளாரும் திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய திருமேனிய இரண்டு திருமேனியும் வச்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு நிலையில இன்னைக்கும் அது இருக்குது. அப்படின்னா திருநாவுக்கரசு சுவாமிகள் வாழ்ந்த காலம் 6ஆம் நூற்றாண்டு என்று அறிஞர்கள் சொல்லுவாங்க. ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் சமகாலத்துல வாழ்ந்தவங்க. அவங்க கூட பல நாயன்மார்களும் வாழ்ந்திருக்கிறாங்க அந்த காலத்துல. ஆகவே அப்பூதி அடிகளாருடைய இல்லத்துல போயிட்டு அவங்க வீட்டில் உணவுக்கு அமர்ந்து அவருடைய திருநாமெல்லாம் முதல்ல நாம் பேசணும். அவருடைய திருநாமத்தையே சொல்லி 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 அவர் பெரிய ஒரு நிலை அடைந்தார், பேரின்ப நிலை அடைந்தார், முக்தி நிலை அடைந்தார். அங்கிருந்து அவங்க இல்லத்திலிருந்து நாவுக்கரசு பெருமான் அப்படியே புறப்பட்டு பல தலங்கள் போய் அப்படியே சுற்றிக்கிட்டு தொண்டை நாட்டு தலங்களெல்லாம் வரார். நம்மெல்லாம் இந்த தொண்டை நாடு இதெல்லாம் 32 தலங்கள் இருக்குது, தேவார தலங்கள் 32 தேவார தலங்கள் இந்த தொண்டை நாடு. இதையெல்லாம் சுற்றி திரிந்து காலத்தி போறார். காலத்தி இந்த காரிக்கரை வழியாக தான் போனதாக பெரிய புராணத்திலலாம் குறிப்பு உண்டு. ஆலங்காடு அப்படியே காலத்தி போற போது திருக்காரிக்கரை பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் நமக்கு 3 பேருடைய புராணத்திலையும் காட்டுறார் திருக்காரிக்கரையை. இந்த நந்திவாய் தீர்த்தம் வரும், அந்த தலத்தை குறிப்பு காட்டுறார். ஞானசம்பந்தரும் அப்படிதான் போயிருக்காரு, நாவுக்கரசு பெருமானும் அப்படிதான் போயிருக்கிறாரு. பின்னால வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அந்த வழியா தான் போனதாக ஒரு குறிப்பு பெரிய புராணத்துல இருக்கு. அப்படியே போறாரு. காலத்தி போனதும் அங்கே பெருமானார் பாடுறாரு, நம்ம நாவுக்கரசு பெருமான். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான், மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான், வாயார தன்னடியே பாடும் தொண்டரினத்தகத்தான், வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான், இமயவதம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பா செம்பொன் புனத்தகத்தான் அருங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான் கனத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியானவனின் கண்ணுளானே திருக்காலத்தியானவனின் கண்ணுளானே திருக்காலத்தியானவனின் கண்ணுளானே. இந்த பதிகம் பாடிய போது காலத்திநாதனா காலத்தி அதாவது கைலாயநாதனை நினைக்கிறார். அப்பதான் அங்கே அவருக்கு காலத்தி கைலாயம் போகணும் அப்படின்ற ஒரு நினைப்பு வந்தது. இந்த பாட்டுல கைலாயநாதனை நாம காணணும்ன்ற நினைப்பு கைலாய அந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் அங்காதான் அந்த நினைப்பு வந்ததாக பெரிய புராண குறிப்பு. இதெல்லாம் ஞானசம்பந்தர் போனாரு, இப்படியே பாடிட்டாரு. அங்கிருந்து அந்த பருப்பதத்தை பாடினாரு, அப்படி பாடிட்டு வந்துட்டாரு. சுந்தரரும் அப்படிதான் பாடிட்டு வந்துட்டார். திருக்காலத்தி தாண்டலை. ஆனா நாவுக்கரசு பெருமான் கைலாயத்தை போனோன்னு போனாரே தவிர இடையிலேயே எல்லாம் தேர்ந்து ஊர்ந்து
ஞானக்கண்ணாலேயே பாடிட்டாராம் கைலாயத்தை. சேக்கிழார் குறிப்பிடுறார்.
அப்படி எல்லாம் இருக்குது. அங்கிருந்து நேரா சுவாமியே ஒரு என்ன இவனோட பட முடியலையே, இவ்வளோ உறுதியா தேய்ந்து உருகி உருண்டு வரானே, மொத்தம் போயிடுச்சு உடம்பெல்லாம், ஆனா நினைப்பு போகலை.
கேதாரம்
அவதான் சுவாமியே அப்படி வந்து, ஏப்பா எங்க போற? ஆளும் நாயகனை காண போறேன், அதெல்லாம் இன்னும் பலகால தூரம் இருக்கு, வேலைக்கு ஆகாதப்பா, இப்படியே போனா மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன்னார். ஆளும் நாயகனை காணாமல் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன்னார். உன்னோட படுறது பெரிய வம்பா போச்சுப்பா, இது இங்க ஒரு குடத்துல மூழ்கி ஏ போ அப்படின்னாரு. அங்க முழுகினாரு, இங்க வந்தாரு. ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு அப்பர் கைலாய காட்சி திருவையாறுல நடக்குது. அந்த கைலாய காட்சியை இங்க கண்டார். எங்க? திருவையாறு.
திருவையாறு.
திருவையாறுல கைலாய காட்சி கண்டு அதன் பிறகு பல தலங்களை தேடி திரிந்து கடைசியில பூம்புகலூர் என்ற தலத்துல போய் பல நாள் தங்கிட்டார். எதுக்கு? சாமி இந்த முத்தியை கொடுங்க, இன்னும் வேண்டாம். அந்த நிலையில போய் அங்க 2 நாள் தங்கிட்டாராம். அங்கே சாமி கிட்ட பல நாள் இன்னும் ஏன் என்ன காலதாமதம் பண்ற அப்படி கேட்கிறார். இன்னும் எவ்வளவு துன்பங்களை நான் தாங்கணுமோ, நீ அப்படி விரும்புறியோ, இன்னும் நான் பல துன்பங்களை தாங்கணுமா? எல்லாம் போச்சு, எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டார். சொக்க தங்கமா நிற்கிறார்.
கடைசி பதிகம் அங்கதான் எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லான் பதிகம் வர்றது. அந்த பதிகத்தோட தான் நமக்கு திருமுறையில் கடைசி பதிகமாக 312 பதிகங்கள், நாவுக்கரசரது 312 பதிகங்கள் நமக்கு கிடைத்திருக்குது. அது நம்ம கையில் பெரியோர்கள்லாம் அதை அச்சிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆகவே திருப்பூம்புகலூரில் அந்த பதிகம் பாடி இறைவன் திருவருள் பெற்ற அந்த நாள் இந்த நாள் அதான் நிறைவு. அதனால் சதய நட்சத்திரத்தில் இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஊர், இந்த பொதட்டூர் கிராமத்தை பற்றி ஐயா நிறைய முறை சொல்லிட்டார். ரொம்ப அற்புதமான ஊர். இந்த செங்குந்த சமுதாயத்திலேயே பெரிய ஊருன்னு சொல்லலாம். இந்த சுற்று வட்டாரம் இருக்கிற செங்குந்த சமுதாயத்தை சார்ந்த ஊர்களில் இந்த ஊர் தான் பெரிய ஊர். மற்றதெல்லாம் சின்ன சின்ன ஊர் தான், இதை விட சிறிய ஊராக தான் இருக்கும். அந்த வகையிலே இந்த ஊரில் இப்படி ஒரு திருக்கூட்டம், என்ன அழகான திருக்கூட்டம். அப்பர் பெருமானுடைய திருப்பெயரால உழவார பணி மன்றம் வச்சு இப்படி ஒரு திருத்தொண்டு செய்கிறாங்கன்னு சொன்னால் இறைவன் திருவருள். நிறைய இருக்கிறாங்க. பெண் குழந்தைங்கள்லாம் ருத்ராட்சம் தரித்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு புண்ணியம் செய்தவங்க. அற்புதமான ஒரு விழா இது. இந்த அப்பர் பெருமானுடைய குருபூசை விழா என்று இவங்க என்ன 12ஆம் ஆண்டாக இதை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த திருக்கூட்டம் மென்மேலும் நல்ல முறையிலே ஓங்கி வாழணும். ஒரு அடியார் இந்த பிள்ளைங்க இங்கே இந்த ரெண்டு குழந்தைங்க அவங்க பார்வைக்கு நமக்கு ரெண்டு பேராக தெரிவாங்க. ஆனால் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு 1000 பேராக நினைக்கிறேன் நான். ஒரு 1000 பேர் ஒரு சைவத்துக்கு நம்ம சைவத்துக்கு ஒரு ஆள் வருகுது உள்ள நுழையிறாங்கன்னா 1000 பேருக்கு சமம். அப்படியே அந்த இரண்டு குழந்தைகளும் 2000 பேரா நினைக்கிறேன் நான். 2000 பேரா நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கணும். அப்படி இந்த ஒரு திருத்தொண்டு செய்கின்ற அத்தனை சிவனடியார்களும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் அவன்தான் பரிபூரணம் பண்ணணும் என்று சொல்லி இந்த இறுதியாக அந்த எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ என்ற ஒரு பதிகத்தை பாடி, எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் கண்ணிலே மற்றோர் கண்ணிலே கழலடியே கை தொழுது காணினல்லால் உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய், உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய். ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன், ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன், புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே, பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம்.